வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நிறைய பேர் டவுட் கேட்டிருக்கீங்க, ப்ளவுஸு எப்படி வெட்டி தைச்சாலும் செட் ஆகல. ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கு இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு விஷயம் கரெக்டாக பண்ணணும், அப்போ தான் செட் ஆகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட் கரெக்டாக அளவு எடுங்க. அளவில் ஏதாவது மிஸ்டேக் வந்துன்னா கண்டிப்பாக எல்லாமே மிஸ்டேக் வரும். அதனால் அளவு வந்து கரெக்டாக நீங்கள் ப்ராப்பராக எடுக்க கற்றுக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அளவு எடுக்கிறீங்க, அதே மாதிரி கரெக்டாக கட் பண்ணுங்க. துல்லியமாக அளவு எடுத்த மாதிரி கரெக்டாக வெட்டுங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, அது எப்படி அளவு எடுத்து எப்படி வெட்டணும், அதே மாதிரி தைக்கிறது கரெக்டாக தைக்கணும். இந்த நெக்கு இழுக்கிறது, ஸ்லீவில் வந்து கரெக்டாக வந்து ஸ்லீவ் சுருக்கம் பண்ணுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக அளவு எடுக்கிறது கரெக்டாக இருக்கணும், வெட்டுறது கரெக்டாக இருக்கணும், தைக்கிறது கரெக்டாக இருக்கணும். இது மூணுமே கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஃபால்ட்டே வராது. இதை நீங்கள் கரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோவில் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அளவு எடுக்கிறத பார்த்து சொல்லியிருக்கிறேன். வெட்டுறதை பாருங்கள், தைக்கிறத பாருங்கள், அதை பார்த்து கரெக்டாக செய்யுங்க. அதே மாதிரி நம்மளோட தையல் பயிற்சி பள்ளியில் 14, 15 சனி ஞாயிறு 2 நாளைக்கு ஒரு நாள் தையல் பயிற்சி பள்ளி இருக்குது. இதில் நிறைய பேர் வீக்கெண்டு கேட்டிருக்கீங்க, லீவில் சனி ஞாயிறு கிளாஸ் எடுங்க சார்னு. அதுக்காக இப்போ வந்து 14, 15 சனிக்கிழமை கிளாஸ் நடக்குது பள்ளிக்கரணையில். சேர விருப்பம் உள்ளவங்க ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்க. அதிக பேர் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட ஒரு 6-7 பேர் தான் கிளாஸ் எடுக்கப்படும். அதனால் ஃபோன் பண்ணி உங்களுடைய பேரை ரிஜிஸ்டர் பண்ணிங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் அளவெடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.